ஏழு பிறவியா? இல்லை ஏழேழ் 49 பிறவிகளா? இந்த பதிவில் நீங்கள் கேட்கப் போவது புராணக் கதையோ செவி வழி வந்த கதையோ இல்லை. நாம் நிறைய சினிமா பாடல்களிலும் வசனங்களிலும் கேட்டிருக்கிறோம். ஏழு பிறப்பும் இணைந்திருக்கும் சொந்தம் இந்த சொந்தமன்றோ என்று சில பாடல்களில் கதாநாயகன் கதாநாயகியிடமும் ஏழேழு பிறவியிலும் நீங்கள்தான் எனக்கு கணவராக வர வேண்டும் என்று சொல்ல கேட்டு இருக்கிறோம். உண்மையில் ஒவ்வொரு உயிருக்கும் 7 பிறவிகள்தானா? அதன் பிறகு அந்த உயிரின் நிலை என்ன? உடல் மட்டுமே அழியக்கூடியது. உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிரான அந்த ஆத்மா அழிவில்லாதது, அமரத்துவம் பெற்றது என்று சொல்கின்றனரே. சரி, முதலில் ஓர் அறிவு கொண்ட மரம், செடி, கொடி, புல், பூண்டு போன்ற உயிராய் முதலில் பிறக்கிறோமா? அடுத்தது ஈர் அறிவு கொண்ட உயிரினங்களான நத்தை, சங்கு போன்ற 2 உறுப்புகள் கொண்ட உயிரினங்களாக பிறக்கிறோமா? அல்லது எறும்பு, கரையான், அட்டை போன்ற 3 அறிவு கொண்ட உயிரினங்களாக பிறக்கிறோமா? இல்லை 4 அறிவு கொண்ட நண்டு, தும்பி, வண்டு போன்ற உயிரினங்களாக பிறக்கிறோமா? அதன் பிறகு விலங்குகள், பறவைகள் என்று ஐந்தறிவு உயிரினங்களாக பிறந்து அதன் பின் கண், காது, மூக்கு, வாய், தோல் என ஐம்புலன்களையும் கொண்ட மனிதர்களாக பிறக்கிறோமா? சரி, அப்படி பார்த்தாலும் 6 பிறவிகள் தானே முடிந்திருக்கிறது. அந்த 7வது பிறவி என்பது என்ன? இந்த கேள்வி உங்கள் மனதில் தோன்றவில்லையா? இதையேதான் சிவபுராணத்தில் மாணிக்கவாசக பெருமானால் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இந்த தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு அவரே மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என்று சொல்கிறார். திருவாசகத்தின்படி நம்முடைய உண்மையான வீடு என்பது சிவபெருமானின் திருவடிகளில்தான் இருக்கின்றது. அவருடைய பொன் அடிகளை காணும் வரை நம்முடைய பிறப்புகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த உலகம் என்பது நாம் வந்து சில காலங்கள் தங்கி போகும் ஒரு தற்காலிக இடம்தான். இந்த தொடர் சங்கிலி உடைப்பட வேண்டுமென்றால் நாம் சிவபெருமானின் திருவடிகளை பற்றுவதே ஒரே வழியாகும். அதனால்தான் நம் பெரியவர்கள் விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர் என்கின்றனர். நமக்கு தெரிந்ததெல்லாம் இந்த பூமியில் நாம் மானிடர்களாக வாழும் வாழ்க்கை மட்டும்தான்.
நம்மை பொறுத்தவரை இதுதான் உண்மை, இதுதான் எல்லாமும். அப்படி இருக்க இதன் பிறகான தொடர்ச்சி என்ன என்பது நமது யாருக்கும் தெரியாது. சில தலைமுறைகளுக்கு முன் வாழ்ந்தவர்களை நமக்கு இப்போது கதைகளில்தான் தெரியும். அதுபோலத்தான் புராணங்களும் முற்காலத்தில் நடந்த உண்மை செயல்களே. நாம் அதை கண்களால் பார்த்திராததால் அதை கதைகள் என்று ஒதுக்கிவிட்டோம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த நம் முன்னோர்களின் அறிவிலும் ஆற்றலிலும் நம்மிடம் ஒரு துளி கூட இல்லை என்பதே உண்மை. இன்றும் கோவில் கட்டுமானங்கள், பல அதிசயங்கள் என்று நம் முன்னோர்களால் உருவாக்கப்பட்டவைகளுக்கு விடையை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஏனெனில் நாம் எல்லாவற்றையும் அறிவியல் கண்ணோட்டத்தில் பார்க்கிறோம். ஆன்மீகத்தோடு கலந்ததுதான் அறிவியல் என்பதை மறந்துவிட்டோம். மன்னாதி மன்னரும் முடிவில் பிடி சாம்பல் ஆவார் என்பதே உண்மை. என்ன, சிலரின் உடல் இறப்புக்கு பின் சாம்பலாகிறது, சிலரின் உடல் புதைக்கப்படுகிறது, சிலரின் உடல் பதப்படுத்தப்பட்டு காக்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த உடலுக்கு செய்யப்படும் சடங்குகளே ஆகும். இந்த உயிருக்கு என்ன தேவை? அதைத்தான் நாம் அறிய வேண்டும். எத்தனையோ ஆராய்ச்சிகள் நடந்திருக்கலாம், அறிவியல் கண்டுபிடிப்புகள் கூட நடந்திருக்கலாம். ஆனால் உயிர் எங்கிருந்து வருகிறது, எங்கே போகிறது என்பதை இதுவரை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. நம் கண்ணுக்கு தெரிந்த உடலுக்காக, ஒரு குறிப்பிட்ட காலமே வாழப்போகும் இந்த உடலுக்காக நாம் எத்தனையோ செய்கிறோம். ஆனால் அழிவில்லாத இந்த உயிர் மறுபடி மறுபடியும் பிறந்து கொண்டே இருக்கும். அது எந்த உயிராக வேண்டுமானாலும் பிறக்கலாம். ஓர் அறிவு உயிரிலிருந்து ஆறு அறிவு உயிர் வரை அது எந்த நிலையை வேண்டுமானாலும் பெறலாம். இந்த நிலை எது என்பதை தேர்ந்தெடுப்பது அந்தந்த உயிரினத்தின் கையில் இல்லாமல் இருந்தாலும் மனிதனின் கையில் இருக்கிறது என்பதை உங்களால் நம்ப முடியுமா? என்ன வியப்பாக இருக்கிறதா? ஆனால் அதுதான் உண்மை. மேம்பட்ட பிறவியான மனித பிறவிக்கு வந்த பிறகும் பலர் மற்ற நிலைக்கு போகும்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் மற்ற உயிரினங்களை விட உயர்ந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் மனிதன் பாதி மிருகம் பாதி என்று கீழ்நிலைக்கு போகவே விரும்புகிறார்கள். சரி, இதற்கு அடுத்த நிலை, அதாவது ஏழாவது நிலையை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போமா? அது மிகவும் எளிது. எந்த உயிரையும் மனத்தாலோ உடலாலோ துன்புறுத்தாமல் முடிந்தவரை அடுத்தவருக்கு உதவி செய்து நல் வாழ்க்கை வாழ உயிர் அடுத்த நிலைக்கு உயர்வு பெறும். அடுத்த நிலை என்பது மனித நிலையை தாண்டியது என்பது நமது எல்லோருக்கும் தெரியும். அப்படி ஒரு நல் வாழ்க்கை வாழ்ந்த ஆத்மாவிடமிருந்து பிரிந்து செல்லும் உயிரானது அடுத்த நிலைக்கு செல்லும் போது இந்த பூமியை விடுத்து வேறு ஒரு உலகத்துக்கு செல்கிறது. இந்த பூமியில் மட்டுமே நாம் இன்பம், துன்பம், மகிழ்ச்சி, வலி, வேதனை என அனைத்தையும் அனுபவிக்கிறோம். இதற்கு அடுத்த நிலைக்கு செல்லும் இந்த உயிரானது இதையெல்லாம் தாண்டி அதற்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையை பெறுகிறது. அப்படிப்பட்ட நிலையை மிகச் சில ஆத்மாக்களே அடைகிறது. அங்கு போட்டி இல்லை, பொறாமை இல்லை, எங்கும் நிறைந்திருப்பது ஆனந்தம் மட்டுமே. ஒரு முறை அந்த நிலையை அடைந்த உயிர்கள் பிறப்பு என்னும் சங்கிலியால் பிணைக்கப்படுவதில்லை. அந்த ஆனந்த நிலையை அடைய மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும்? எத்தனை நாகரிகம் வளர்ந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நாம் நல்ல எண்ணத்தோடு இருக்க வேண்டும். நல்ல எண்ணம் என்பது பிற உயிர்களையும் பிற மனிதர்களையும் துன்புறுத்தாமல் இருப்பது. நம்மை படைத்த எம்பெருமான் ஈசனிடம் எல்லையற்ற நம்பிக்கை கொள்வது. இதை செய்தாலே போதும், மனிதன் மட்டுமல்ல மற்ற உயிரினங்களும் எளிதாக ஏழாம் நிலைக்கு சென்றுவிட முடியும். ஆனால் அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு சிறப்பான யோசிக்கும் திறனை ஆண்டவன் இந்த மனித பிறவிகளுக்கு மட்டுமே கொடுத்திருக்கிறான். நாமோ அதன் சிறப்பு தெரியாமல் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். ஏழு பிறவி முடிந்ததும் இறைவனடி சேருவோம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். உண்மை அதுவல்ல. எந்த பிறவியிலும் இறைவனை அடைய முடியும். எல்லையில்லா பேரானந்த உலகத்திற்குள் நுழைய முடியும். அதற்கான வழி ஒன்றே, அதுதான் மேற்கூறிய வழி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.